ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. நைமிசாரண்ய வாசிகள் சூத முனிவரை பார்த்து, சுவாமி, சூரிய பகவானோட பரம்பரையை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறோம். இனி சார்த்த தேவர்கள் யார், பித்ருக்கள் யார் யார், அவங்கள எப்படி கும்பிடணும், அவங்க எப்பேற்பட்ட பலன்களை தருவாங்க, இது எல்லாத்தையும் விரிவா எடுத்து சொல்லணும்னு கேட்டாங்க. சூத புராணிகர் சொல்ல ஆரம்பிச்சார். முனிவர்களே, நீங்க அருமையான விஷயத்தை கேட்டீங்க. இந்த விஷயம் முந்தி சனத்குமார முனிவரால மார்க்கண்டேய மகரிஷிக்கும், மார்க்கண்டேயரால பீஷ்மருக்கும், பீஷ்மரால தர்மராஜருக்கும் சொல்லப்பட்டுச்சு. அந்த விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். பிதுர்கள் சிரார்த்தத்தால தான் சந்தோஷம் அடைவாங்க. அவங்களுக்கு வேண்டிய பொருட்களை கொடுத்து பூஜை செய்யணும். அப்படி சிரார்த்தங்கள் முறைப்படி செஞ்சவங்க பித்ருக்களால விரும்பினது எல்லாத்தையும் அடைவாங்க. சில பேரோட பித்ருக்கள் புண்ணியம் செஞ்சதால சொர்க்கலோகத்தையும், சில பித்ருக்கள் பாவத்தினால அதோ லோகத்தையும் அடைஞ்சிருப்பாங்க. அதனால ஒருத்தங்க செய்யற சிரார்த்தம் அவங்கள எப்படி போய் அடையும்னு கேட்டீங்கன்னா அதையும் சொல்றேன் கேளுங்க. ஸ்வர்க்கவாசிகளான தேவர்களும் அவங்க பிதுர் சிரார்த்தத்தை செய்யறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். முந்தி பீஷ்மர் தர்மராஜன் கிட்ட சொன்னார், தர்மநந்தனா, நான் ஒரு சமயம் எங்க அப்பா சந்தனு மாமன்னனுக்கு சிரார்த்தம் செய்யறப்போ பித்துர் ஆவாகனம் செஞ்ச இடத்துல அங்க கீழே பூமியிலிருந்து எங்க அப்பா தோன்றி அந்த பிண்டத்தை கை நீட்டி கேட்டார். நான் அதை அவர் கையில கொடுக்காம தர்ப்ப மேல வச்சேன். அவர் அதை கையில எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா எனக்கு சில தர்மங்களை சொன்னார். நீ தர்மவான், உன்னாலேயே நான் புத்திர பேரு உடையவனா ஆனேன், உன்னாலதான் நான் கடையேறினேன். அரசன் செய்கிற காரியத்தை பார்த்து தான் குடிமக்களும் பின்பற்றி நடக்கிறாங்க. நானே நேர்ல வந்தும் உன் கையில இருந்த பிண்டத்தை ஏன் கையில கொடுக்காம வேதம் சொல்ற வழியை நம்பி தர்பை மேல எனக்காக வச்ச. அதனால உலகத்துல அறநெறி நிலையா வளரப்போகுதுன்னு நான் சந்தோஷப்பட்டேன். நீ விரும்புறவரை நீ உயிரோட இருப்ப, நீ வாழ்வேன்னு சொன்னார். அந்நிய லோகத்தை அடைஞ்ச பிதுர்கள் சிரார்த்தத்தால எப்படி திருப்தி அடைகிறாங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு எங்க அப்பா, மகனே, ஆதி தேவனான பிரம்மதேவரோட புத்திரர்களான பித்ருர்கள் தேவர், அசுரர், மனுஷங்க, யக்ஷர், ராட்சசர், கந்தர்வர், கின்னரர், உரகர்களாலையும் பூஜிக்கத்தக்கவங்க. எந்த வர்ணாசிரமத்துல பிறந்திருந்தாலும் பித்ரு பூஜை அவசியம் செய்யணும். அவங்கவுங்க பித்ருக்கோத்திர பேர்களை சொல்லி சிரார்த்தங்களை செய்யணும். அந்த சிரார்த்தங்கள் பிரம்மதேவர் படைச்ச சிரார்த்த தேவர்களை அடையும். பித்ரர்களான நாங்க சொர்க்கத்துல இருந்தாலும் சரி, நரகத்துல இருந்தாலும் சரி, எங்களை அவங்க திருப்தி செய்யறாங்க.
இன்னும் இது பத்தி உனக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா மார்க்கண்டேய முனிவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு எங்க அப்பா மறைஞ்சு போனார். அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் ஆச்சு. நான் இந்த விஷயத்தை பத்தி மார்க்கண்டேய முனிவர்கிட்ட கேட்டேன். அவர், பீஷ்மா, நானும் நீயும் மற்றவங்களும் பித்ருர்கள் அனுகிரகத்தினால தான் புகழ் முதலானதை அடைஞ்சிருக்கோம். நான் பல யுகங்களுக்கு முன்னாடி மேருமலை உச்சியில கடுமையா தவம் செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ என்னோட தேஜஸால சொர்க்கத்துல இருந்து திவ்யமான விமானம் ஒண்ணு அங்க வர்றத பார்த்தேன். அந்த விமானத்துல பயங்கர பிரகாசமா அக்னி மாதிரியும் சூரியன் மாதிரியும் பேரொளியோட ஒருத்தர் உட்கார்ந்திருந்தார். அவரு ஒரு பெருவிரல் அளவு தான் இருந்தார். அவரை சஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டேன். நீங்க யாரு, நான் எப்படி உங்களை தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டேன். அதுக்கு அவர், மார்க்கண்டேயா, நீ என்ன தெரிஞ்சுக்கிற சக்தி உடையவன் தான். ஆனாலும் நான் சொல்றேன், நான் சகல லோக சிருஷ்டி கர்த்தாவான பிரம்மதேவரோட மானச புத்திரன் சனத்குமாரன். ஏன் தம்பிகளான மானச புத்திரர்களோட வம்சம்தான் உலகம் முழுசும் பரவி இருக்கு. நான் சன்னியாசம் ஏத்துக்கிட்டேன். பல காலம் முன்னாடியே தோன்றி அப்ப இருந்த குமாரனாவே இருக்கிறதுனால என்ன எல்லாரும் சனத்குமாரன்னு கூப்பிடுறாங்க. நீ பெரும் பக்தியோட தவம் செஞ்சதால உனக்கு தரிசனம் தந்தேன். உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார். அதுக்கு நான், மாதவரே, பித்திருக்களோட உற்பத்தி பத்தி எனக்கு நல்லா சொல்லணும்னு கேட்டேன். அதுக்கு சனத்குமாரர் சொன்னார், முனிவனே, முந்தி பிரம்மதேவர் சில தேவர்களை சிருஷ்டி செஞ்சு தன்னை பூஜிக்க உபதேசம் செஞ்சார். அவங்க பிரம்மதேவர் பேச்சை கேட்காம அவங்கள அவங்களே பூஜை செஞ்சுட்டாங்க. தன்னை பூஜை செய்யாத அந்த தேவர்களை பிரம்மா கோவிச்சுக்கிட்டார். நீங்க ஞான வீணர்கள் ஆகுகன்னு சபிச்சார். அப்படியே அந்த தேவர்கள் அறிவு குறைஞ்சு நலிஞ்சு போய் அப்புறம் பிரம்மதேவரை கும்பிட்டு எங்களுக்கு ஞானம் உண்டாக அருள் புரியணும்னு கெஞ்சி கேட்டாங்க. அதுக்கு பிரம்மதேவர், தேவர்களே, என் புத்திரர்களை சந்திச்சு அதுக்கான பரிகாரத்தை கேட்டுக்கோங்கன்னு சொன்னார். அவங்களும் அப்படியே பிரம்ம புத்திரர்களை கும்பிட்டாங்க. அதுக்கு அவங்க, தேவர்களே, உங்களை அந்த சாபம் பாதிக்காது, உங்க விருப்பப்படி நீங்க போலாம் புத்திரர்களேன்னு அவங்களோட சாபத்தை விளக்கினாங்க. அப்போ பிரம்மதேவர் அவங்கள கூப்பிட்டார். தேவர்களே, உங்களை ஏன் பசங்க புத்திரர்களேன்னு கூப்பிட்டதால அவங்க பித்துரர்களாவும் நீங்க புத்திரர்களாவும் விளங்குவீங்கன்னு அனுகிரகம் செஞ்சார். அப்பேற்பட்ட பித்துர்களை குறிச்சு பிண்டதானம் சார்த்த கர்மாக்களை செஞ்சா அந்த பித்துர் தேவர்கள் திருப்தி அடைஞ்சு அதை செஞ்சவங்களோட விருப்பத்தை எல்லாம் நிறைவேற செய்வாங்கன்னு சனத்குமார முனிவர் சொன்னார். பிரம்மதேவர் புத்திரர்களான பிதுர் தேவர்களை பத்தி தொடர்ந்து அடுத்த வாரம் பார்ப்போம்.